சோஸ்னோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து எதிரியை குறித்து பார்த்துக்கிட்டே வர்றோம். இன்னைக்கு ஆபிரகாம் ஈசாக்கை குறித்து தான் நம்ம பார்க்க போகிறோம். ஈசாக்கை பலி கொடுக்கும்படியாக தேவன் வந்து ஆபிரகாம் கிட்ட சொல்கிறாரு. அதனால ஆபிரகாம் தன் மகனாகிய ஒரே மகனை பலி கொடுக்க தைரியமாக என்ன கொண்டு போகிறாரு, கர்த்தர் குறித்த மலைக்கு கொண்டு போய் பலி கொடுக்கறதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணுறாரு. அப்பொழுது ஆபிரகாம், ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு ஐந்து, அப்பொழுது ஆபிரகாம் தன் வேலைக்காரரை நோக்கி, நீங்கள் கழுதையை நிறுத்தி இங்கேயே காத்திருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆபிரகாம் தகன பலிக்கு கட்டைகளை எடுத்து தன் குமாரனாகிய ஈசாக்கின் மேல் வைத்து தன் கையிலே நெருப்பையும் கத்தியும் எடுத்துக்கொண்டான். இருவரும் கூடி போனார்கள். தன் பையன் மேலேயே அந்த பலிக்கான கட்டைகளை வைத்து ஆபிரகாம் கூட்டி கொண்டு போகிறார். அப்போ நிச்சயம் ஆபிரகாமுக்கு கர்த்தர் சொன்ன நாளிலிருந்து இந்த பலி கொடுக்கிற இந்த நாள் வரைக்கும் மனசுல ரொம்ப வாதைகள், நிச்சயம் ஒரு பாரமான ஒரு இருதயத்தோடு ஆபிரகாம் இருந்திருப்பார். ஆனாலும் பரவாயில்லன்னு ஆபிரகாம் இந்த காரியத்தை செய்கிறார். இதில் பெரிய காரியம் என்னன்னா, பொதுவாக வந்து ஒரு பெற்றோராக இருக்கிற நம்ம எல்லாருமே நினைக்கிற ஒரு காரியம், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, என் பிள்ளை கஷ்டப்படக்கூடாதுன்னு தான் நினைப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஆபிரகாமே போகாத ஒரு கடினமான ஒரு பாதையில் ஈசாக்கை நடத்தும்படியாக கர்த்தர் வந்து நடத்துகிறார். இது வந்து ஈசாக்குக்கு எப்போ தெரியும் அப்படின்னா, அப்போ ஆபிரகாம் கர்த்தருடைய அவர் வந்து பிள்ளையாண்டாயின் கைகளையும் கால்களையும் கட்டி பலிபீடத்தின் மேலே வைக்கிறார். கைகளையும் கால்களையும் கட்டும்போது ஈசாக்குக்கு தெரிஞ்சிருக்கும், அப்பா வந்து நம்மளை தான் பலிக்கு ஏற்பாடு பண்ணுறாரு அப்படின்னு. அப்போ ஈசாக்குடைய மனசு எவ்வளவு வந்து பாரத்தில் இருந்திருக்கு. என்னை தூக்கி சுமந்து கொஞ்சின என் அப்பாவே என்னை கொலை செய்கிற அளவுக்கு, என்னை பலி கொடுக்கிற அளவுக்கு துணிஞ்சிட்டாரே அப்படின்னு அந்த ஈசாக்குக்கு ஒரு பெரிய ஒரு பாரமான, நமக்கு தெரியும் அவங்க வந்து அவர் கொல்ல மாட்டாருன்னு, கர்த்தருக்கும் தெரியும் நான் வந்து ஈசாக்கை வந்து தொடவிட மாட்டேன்ட்டு. ஆனால் நிச்சயம் வந்து ஈசாக்கு ஒரு கடினமான பாதைக்குள்ளாகத்தான் நடத்தப்படுகிறார். நம்ம பொதுவாகவே பிள்ளைகள் வந்து கைவலி வந்தால், கால்வலி வந்தால், காய்ச்சல் வந்தாலே நம்ம துடிச்சு போகிறோம். ஆனால் தேவன் ஈசாக்கை இப்படி ஒரு கடினமான பாதையில நடத்த ஆபிரகாம் ஒரு வார்த்தை கூட ஈசாக்குக்காக ஏன்ட்டு பேசவே இல்லை. சோதோம் கொமோராவை அழிக்க போறேன்னு சொல்லும்போது ஐந்து பத்து நீதிமான் இருந்தால் அழிப்பீரோ அப்படின்ட்டு தன்னுடைய சகோதரனாகிய மகனுக்காக அந்த தேசத்துக்காக ஏன்ட்டு பேசின ஆபிரகாம் இப்போ பிரத்யட்சமாக கர்த்தர் பேசுகிறார், உன் பிள்ளையே எனக்கு பலி கொடுன்னு. அவர் வந்து தூதனை வைத்தோ இல்லை மறைமுகமாகலோ பேசல, டைரக்டாக பேசுகிறார். எப்போ தேவன் வாயிலிருந்து ஒரு வார்த்தை என் பிள்ளையை குறித்து வந்துட்டோ, அது என் பிள்ளைக்கு எவ்வளவு பாரமாக இருந்தாலும் பரவாயில்ல, என் பிள்ளை அந்த ப்ராசஸ்க்குள்ளே போகட்டும்னு தைரியமாக ஈசாக்கை அந்த ப்ராசஸ்க்குள்ளே போகிறதுக்கு ஆபிரகாம் அனுமதிக்கிறார். இப்படிப்பட்ட ஒருத்தரை நம்ம லைஃப்பில் க்ராஸ் பண்ணோம்னா என்ன என்ன நினைப்போம்? ஏன் வந்து ஆபிரகாம் வந்து சாரா கிட்டேயோ வேலைக்காரங்க கிட்டேயோ நான் இவனை பலி கொடுக்க போறேன்னு ஏன் சொல்லலை? எல்லாரும் நிச்சயம் அவனை வந்து மூடனா பார்த்துருப்பாங்க. ஒரு எதிராளி கூட தன் பிள்ளைக்கு இப்படி ஒரு நிலைமைய வரணும்னு நினைக்க மாட்டாரு. நீங்க கர்த்தரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மனுஷன்னு சொல்றீங்க, நீங்க எப்படி நடந்துக்கலாமான்னு நிச்சயம் எல்லாருடைய பேச்சுக்கும் ஆபிரகாம் ஆளாயிருப்பார். ஆனாலும் ஆபிரகாம் என்ன செய்யல, அதை பத்திலாம் வருத்தப்படாம தன் பிள்ளை இந்த பாரமான ப்ராசஸ்க்குள்ள போனா பரவாயில்ல, ஏன்னா தேவன் இதை விரும்புகிறான்னு அனுமதிக்கிறார். நம்மள எத்தனை பேர் நம்ம பிள்ளைகள் பிள்ளைகளை தேவன் ஒரு கடினமான ஒரு பாதையில நடத்த அவர் சித்தம் வைத்திருக்கும் போது நம்ம அதை ஒத்துக்கொள்கிறதற்கு தயாரா இருக்கோம். சின்னதா ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு நடுவில் இருக்கிற ஒரு துரோகங்கள், ஸ்கூல்ல ஒரு காம்படிஷன்ல வர்ற ஒரு ஃபெயிலியர்ஸ், ஃபேமிலிக்குள்ள பிள்ளைகளுக்கு பிடிச்ச சாப்பாடு கிடைக்கலன்னு அவங்க முகத்தை தூக்கி வச்சிருக்கிற ஒரு காரியங்கள், இதுல கூட ஐயோ பிள்ளை ரொம்ப நேரமா இப்படி இருக்கானே, பிள்ளை சோர்ந்து போறானே அப்படின்னு நம்ம பாரப்படுறோமே. வாழ்க்கையில, ஆவிக்குரிய வாழ்க்கையில பிள்ளைகளை தேவன் அவர் விருப்பப்படி நடத்தும் போது சற்று சில நேரத்துல தகப்பன் நம்மளை விட தகப்பனாகிய தேவன் அவர் இல்லையா, அதனால் அவர் என்ன செய்வாரு, சற்று அந்த உரிமையோட பிள்ளைகளை கண்டித்து உணர்த்தி கடினமான பாதையில நடத்தும் போது அதுக்கு நம்ம இடம் கொடுக்குறோமா? என் பிள்ளை தாங்க மாட்டான், என் பிள்ளைக்கு இது ஆகாது, என் பிள்ளை கஷ்டப்படுவான்ட்டு பிள்ளைகள் சிறிய ஒரு பாரத்திற்குள்ள நுழையும் போதே பெற்றோராகிய நம்ம கர்த்தர்கிட்ட உபவாசம் இருந்து பாரம் எடுத்து ஜெபிக்கிறோம். நிச்சயம் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கணும், அதுக்காகத்தான் நம்மளை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆனா இதுல தேவ சித்தம் என்ன, தேவ திட்டம் என்னங்கிறத நம்ம ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கும் போது பிள்ளைகள் ஒரு பாரமான ப்ராசஸ்குள்ள போகும்போது நம்ம இருதயத்துல கலக்கம் இல்லாமல் ஒரு திட நம்பிக்கை இருக்கும். இது வந்து கர்த்தர் வே கர்த்தர் வீணா இந்த பிரச்சனை பிள்ளைகள் வாழ்க்கையில வரல, ஒரு நோக்கத்தோட தான் பிள்ளைகள் வாழ்க்கையில இந்த பிரச்சனைக்குள்ளாக போறாங்க அப்படிங்கிற தெளிவு இருந்திருக்கும். இப்போ யோசேப்பை எடுத்துக்கோங்க. யோசேப்பை கர்த்தர் எகிப்துல ஒரு பெரிய ஸ்தானத்துல உயர்த்த விரும்புகிறாரு. ஆனா யாக்கோபு கிட்ட உன் பிள்ளையை எப்படி உயர்த்த போறேன்னு சொல்லி இருந்தா யாக்கோபு அனுமதிச்சிருப்பாரா? அவன் உயரப்பட்டாலும் அவன் உயர்த்தப்படாவிட்டாலும் பிரச்சனை இல்லை, அவன் என் பிள்ளையாக இந்த பாடுகளுக்கு மத்தியில போகாம என் கூட சமாதானமாக இருக்கட்டும். இப்ப என்ன அனுபவிக்கிறானோ அது போதும், என்கிட்ட என்ன ஆடு மாடு இருக்கோ அதை பிரிச்சு என் பிள்ளைகளுக்கு நான் கொடுத்துக்கிறேன், அதுல என் பிள்ளைகள் நல்லா வாழ்ந்தா போதும், ஆனா என் பிள்ளைக்கு இந்த கஷ்டம் வேண்டான்னு தான் யாக்கோபு சொல்லியிருப்பார். அதனாலதான் யாக்கோபு பிரிச்சு தேவன் கூட்டி கொண்டு போகிறார். என் ஆத்தமாவை நரமயிரோட பாதாளத்திலே தள்ளுகிறீர்களேன்னு அவர் ரொம்ப நாளா துக்கத்துல இருக்கிறார். ஏன்னா அவருக்கு தன் பிள்ளையோட எதிர்காலத்தை குறித்ததான தெளிவு இல்லை. தா கர்த்தர் வந்து ஒரு நோக்கத்தோட, என்னை ஒரு நோக்கத்தோட நடத்தினாரு, என் பிள்ளைய வந்து இப்படி ஒரு துஷ்ட மிருகம் வந்து அடித்து சாகடிக்க விடுவாரோ அப்படின்ட்டு தன் பிள்ளையோடைய இந்த கடினமான பாதைக்கு கர்த்தருக்கு ஒரு நோக்கம் உண்டுன்னு யாக்கோபுக்கு ஒரு தெளிவில்லை. ஆனா நமக்கு அப்படி இல்லாம இருக்கக்கூடாது, நமக்கு அந்த தெளிவு இருக்கணும். நம்ம கர்த்தரை எதிராளியாக பார்க்கக்கூடாது. பிள்ளைக்கு ஏண்டு பேசுறோம், பிள்ளைக்காக நம்ம ஜெபிக்கிறோங்கிற பேர்ல கர்த்தருடைய திட்டத்திலிருந்து பிள்ளைகளை வழிவிலக போக நம்மளே முயற்சி எடுக்கக்கூடாது. நம்ம ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும் போது கர்த்தர் நமக்கு திடமான ஒரு இருதயத்தை கொடுத்து ஒருவேளை அந்த சமயத்துல பிள்ளைகளை பலப்படுத்துகிறதற்காக நம்மளை ஜெபிக்க வைப்பார். பிள்ளைகளுக்கு ஆவிக்குரிய ஆலோசனையை சொல்லி அவர்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை பலப்படுத்துறதற்காக இந்த கடினமான பாதையில கர்த்தர் நம்மளை நடத்தலாம். அப்போ நம்ம பிள்ளைகளுக்கு எதிரியாகிறத குறித்து நம்ம பார்த்தோம். இப்படிப்பட்ட காரியங்கள் பிள்ளைகளை குறித்ததான தேவனுடைய வழிநடத்துதல் என்னன்னு தெரியாம இருக்கிறதுனாலேயே நம்ம என்ன செய்யறோம், பிள்ளைகளுக்கு தேவன் வைத்திருக்கிற உயர்ந்த ஆசீர்வாதங்களை நம்மளே என்ன செய்யறோம், தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வருது. இதுல பாத்தீங்கன்னா மலையிலிருந்து இறங்கி வரும்போது என்ன நடக்குது அப்படின்னா, ஆஹ் என்னது ரெபேக்காள் பிறந்திருக்கிறாள் அப்படிங்கிற ஒரு செய்தி வந்து கேட்கப்படுகிறது. நான் உன்னை ஆசீர்வதிக்கே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும் உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்றும் அவர் வந்து நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பேரில் ஆணையிட்டேன். எத்தனை சந்ததி வருது பாருங்க, எல்லாமே சந்ததிக்குரிய ஆசீர்வாதங்கள். அப்போ அந்த பிள்ளையாண்டானாகிய ஈசாக்கு இந்த கடினமான ஒரு பாதைக்குள்ள போனது அவனை காயப்படுத்தி அவனை வருத்தப்படுத்துறதுக்கல்ல, இதன் மூலமாக தேவனாகிய கர்த்தர் ஒருவர் உண்டு என்பதை ஈசாக்கு அறிந்து கொள்ள. ஈசாக்கு முதல் முதல்ல தேவனுடைய சத்தத்தை பிரத்யட்சமாக கேட்ட தருணம் அதுதான். ஏன்னா பிள்ளையாண்டான் மேல் கை போடாதே அப்படின்ட்டு கர்த்தருடைய தூதவானவர் வானத்திலிருந்து ஆபிரகாமே ஆபிரகாமே என்று கூப்பிட்டார். அவன் இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர் பிள்ளையாண்டான் மேல் உன் கை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே. அப்போ ஈசாக்கு தன் செவிகள் வழியாக தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை முதல் முதல்ல கேட்ட இடம் எது அப்படின்னா அவனை பலி கொடுக்க கொண்டு போன அந்த மலை மேலதான். அப்போ நம்ம பிள்ளைகளுக்காக கட்டாயம் ஜெபிக்கணும். பிள்ளைகளுடைய பாரமான நேரத்துல கர்த்தர் சமூகத்துல பிள்ளைகளுக்காக ஜெபிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. ஆனா அந்த பாரமான அந்த சிச்சுவேஷனுக்குள்ள ஒரு கடினமான பாதையில ஒரு வருத்தத்திற்குரிய காரியத்துல பிள்ளைகள் நடக்கும்போது ஏன் இதற்கு தேவன் அனுமதித்தாருங்கிற ஒரு ஞானம் நமக்கு இல்லாமல் போச்சுன்னா நாமளே பிள்ளைகளுக்கு எதிராளியாகி பிள்ளைகளை தவறான ஆலோசனை சொல்லி வழி நடத்திடுவோம். அதற்கு பதிலாக தேவ சமூகத்துல ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறவர்களாக நம்ம காணப்பட்டோம் அப்படின்னா ஏன் பிள்ளையை இந்த சூழ்நிலையில நடத்துறாரு அப்படின்னும், பிள்ளையை இந்த சூழ்நிலையில நடத்தும் போது நம்மளுக்கு இன்னும் அதிக ஞானத்தையும் பலத்தையும் கொடுத்து பிள்ளையாண்டான் துவண்டு போகாதபடி அந்த தைரியத்தை தேவனே கொடுப்பார். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அவனை பலி கொடுக்கிற இடம் வரைக்கும் ஆபிரகாமுடைய வாயிலிருந்து ஒத்த வார்த்தை வெளியே வரவிடாம தேவன் காத்து கொண்டார். ஒருவேளை கிளம்புற போதே நீதான் பலின்னு சொல்லியிருந்தா மூன்று நாளும் எப்படா அப்பா கிட்ட இருந்து எஸ்கேப் ஆலான்னு தானே ஈசாக்கு நினைச்சிருப்பாரு. ஆனா அந்த மூன்று நாளும் ஆபிரகாம் அந்த பாரத்தை சுமந்தார். கொஞ்ச நேரம்தான் ஈசாக்கு அந்த பாரத்தை சுமக்க தேவன் அனுமதி கொடுத்தார். நம்மளை விட நம்ம பிள்ளைகளை அதிகமாக நேசிக்கிறவர் கர்த்தர். நமக்கே நம்ம பிள்ளைகளை குறித்து அவ்வளவு அக்கறை இருக்குன்னா தேவனுக்கு அதை விட அதிக அக்கறை இருக்கு. உங்க பிள்ளைகளை குறித்ததான எதிர்கால திட்டத்துல, அவர்களுடைய வாழ்க்கை பிரயாணத்துல எதற்காகவும் பயப்படாதீங்க. கர்த்தர்கிட்ட ஒப்பு கொடுங்க. நீங்க பயப்படுறது எதை காட்டுதுன்னா, பிள்ளைகளை குறித்து தேவனுக்கு அக்கறை இல்லையோ, நாம தான் அக்கறை எடுத்து பிள்ளைகளுக்காக ஏதாவது செய்யணுமோங்கிற மாதிரி அந்த சுச்சுவேஷன் வந்து நம்மளுடைய பாரம் அப்படிப்பட்ட ஒரு பிரதிபலனை, ஒரு பிரதிபலிப்பை வந்து கொடுக்கும். அதனால கர்த்தர் சமூகத்துல எப்போதும் ஜெபித்து பிள்ளையோட இந்த பாரமான நேரத்துல என்னடா இப்படி ஆயிடுச்சு, அவனால தான் இப்படி ஆயிடுச்சு, கர்த்தர் பாரு உன் வ வழிகளையெல்லாம் அடைச்சிட்டாருன்னு ஒரு நெகட்டிவ் என்விரான்மெண்ட்டை கிரியேட் பண்ணாம நம்ம ஜெபிக்கிறவர்களாக இருக்கும்போது கர்த்தர் இதை இந்த நன்மைக்காக செய்திருப்பார், இங்க பைபிள்ல இவங்களுக்கெல்லாம் இந்த நன்மைகள் நடந்திருக்கு, உன் வாழ்க்கையிலும் இந்த நன்மைகள் நடக்கும்னு பிள்ளைகளை ஆவிக்குரிய வாழ்க்கையில பலப்படுத்த அந்த பாரமான நேரங்கள் பிள்ளைகளுக்கு பலனாக இருக்கும். நாம் நம் பிள்ளைகளை கர்த்தருக்குள்ள வழி நடத்த சில கடினமான பாதைகளுக்கு இடம் கொடுப்போம். நாம் என்னமோ பிள்ளைகளை வந்து பலப்படுத்துறோங்கிற பேர்ல பிள்ளைகளுக்கு நாமளே எதிராளியாக மாறாதிருப்போம். God bless you.